தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு முன்னூத்தி பதினைந்தாவது நாள் பதிவு. இந்த பதிவு சந்தன கிண்ணம் என்கிற தலைப்பிலே கலைஞர் எழுதிய ஒரு சிறுகதை தான். இது சிறுகதையா? இது இல்லை, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய வரலாற்றை குறிக்கிற ஒரு நிகழ்வாகவே நம் கண் முன்னால் நிறுத்தியிருக்கிறார் தலைவர் கலைஞர். கதையை பார்க்கலாம், கதையல்ல வரலாற்று நிகழ்வை பார்க்கலாம். திடீரென்று நாட்டிலே தீப்பொறி கிளம்பிற்று. தமிழை ஒழிக்க தடுக்கர்கள் படைத்திரண்டனர். அதற்கு தடை போட தரணி ஆண்ட இனத்தவர் புறப்பட்டனர். வடநாட்டு இந்தி மொழி ஏகாதிபத்தியம் திராவிடத்திலே திணிக்கப்பட்டது. அதை எதிர்த்து மொழிப்போர் வீராவசமாக பூண்டது. மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிரசாலை என்ற கவிதையை முழங்கியவாறு தமிழர் பட்டாளம் கிளம்பிற்று. சிங்கங்கள் சிறை புகுந்தன. சிசுக்களுடன் பல தமிழ் தாய்கள் தாய்களை அடக்குமுறையின் கோரவாய் விழுங்கியது. மொழி காக்க போன இருவர் தாளமுத்து நடராசன் எனும் மாவீரர்கள் தம் மூச்சை காக்க முடியாமல் ஆக்கப்பட்டனர். இந்தி எதிர்ப்பு வெறியர்களால் தமிழகமெங்கும் கொதிப்பு குமரல். கமலா பலகனி வழியாக வீதிப்புறத்தை பார்த்தபடியே நின்றிருக்கிறாள். அவளுடைய கையில் அந்த சந்தன கிண்ணம் இருக்கிறது. வீட்டில் இருக்கிற பெரியவர்களின் மனதை நோகவிடும்படி நடக்காதே, அனுசரித்து நட எப்போதும் என்ற பொன்மொழிகளை நினைத்துக் கொள்வாள் கமலா. உடனே ஓடிப்போய் அவளது சந்தன கிண்ணத்தை எடுத்து முகத்திலே அணைத்துக் கொள்வாள். சந்தன கிண்ணத்தின் விளிம்புகளிலே அவள் தன் ஆருயிர் தோழியின் உயிர் துடிப்புள்ள இதழை காணுவாள். அந்த கிண்ணத்தின் பளபளப்பிலே தோழியினுடைய சிரிப்பை கண்டு துள்ளி எழுவாள். காதலன் வீட்டில் இல்லாத நேரத்தில் அவளுக்கு பேச்சு துணை அந்த சந்தன கிண்ணம் தான். சந்தன கிண்ணத்தோடு பேசி முடித்தாகிவிட்டது. இப்போது அவள் எதிர்பார்ப்பது அலுவலகத்தில் வந்து திரும்பும் கந்தனை. கண்களும் வலிக்க தொடங்கிவிட்டன. கந்தனை காணோம். ஒரு பெருமூச்சோடு பலகனியை விட்டு அகல முயன்றாள். அமைதியாயிருந்த அந்த தெருவிலே ஒரு அலைமுழக்கம் புறப்பட்டது. பரபரப்போடு கமலா பலகனி வழியாய் பார்வையை செலுத்தினாள். தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக, தாளமுத்து நடராசன் புகழ் வாழ்க என்று பரணி பாடியபடி ஒரு தமிழர் பட்டாளம் பவனி வந்து கொண்டிருந்தது. அவ்வை கிழவி போன்ற ஒரு மூதாட்டி கம்பீர நடை போட்டு கையிலே குடியேந்தி பிறை போல் வளைந்த கூனல் முதுகு எப்படி நிமிர்ந்ததென்று பார்ப்போர் ஆச்சரியம்படி அந்த அணிவகுப்புக்கு தலைமை வகித்து சென்றாள். நீண்டு உயிர்ந்த சேரன் செங்குட்டுவனே வந்துவிட்டானோ என அதிசயிக்கத்தக்க அளவுக்கு வாட்ட சாட்டமான ஒரு மனிதர் அஞ்சா நெஞ்சர் படையின் தளபதியாக வீறு நடை போட்டார். அந்த புவிநகர் மாந்தர்களின் புவிநிக மாந்தர்களின் ஒளி முழக்கம் கமலாவை வீறு கொள்ளச் செய்தது. திருமணத்தன்று காதலிலே கவிதையிலே களம்போகும் பேச்சு, கணவனுக்கும் மனைவிக்கும் திராவிடமே மூச்சு என்று தலைவர் சொன்ன கவிதை நினைவுக்கு வந்தது. நினைவு அலைகளிலே சுழன்று கொண்டிருந்த அந்த ஏந்தெழியை ஒரு குரல் திடுக்கிட வைத்தது. தமிழ் வாழ்க, தென்றல் நடையிலே இந்தி ஒழிக, புயல் நடையிலே இரண்டு நடையிலும் கிளம்பிய ஒளி கந்தனுடையதுதான். கமலா வெளியே ஓடி வந்தாள். கந்தன் கையிலே கொடியேந்தியவாறு ஆவேசமுடன் இந்தி பட்டாளத்தில் பவனி வந்தான். கமலா கூட்டத்துக்குள் ஓடினாள். கந்தனை பிடித்து நிறுத்தினாள். கந்தனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஐயோ, கூட்டத்திலேயே உள்ள கொள்கை வீரர்கள் தன்னை பற்றி தவறாக நினைக்க கமலா இடமளித்து விடுவாளோ என்று கலங்கினான். கமலா ஆத்திரத்தோடு கேட்டாள், இந்தி எதிர்ப்புக்கு உங்களை யார் போகச் சொன்னது? இதை கேட்டு கந்தன் விழித்தான். ஆனால் கமலா வார்த்தையை முடிக்கவில்லை. இப்போதுதான் முடித்தாள், என்னை விட்டு விட்டு என்று. இந்தி எதிர்ப்புக்கு உங்களை யார் போகச் சொன்னது, என்னை விட்டு விட்டு என்ற மொழி கேட்டதும் மூதாட்டி ஓடி வந்து கமலாவை அணைத்துக் கொண்டாள். மீண்டும் தமிழ் முழக்கம் தொடங்கியது. ஊர்வலம் அந்த வீதியை தாண்டியது. போலீசார் பாய்ந்தனர். புள்ளிமான் கூட்டத்திலே புலியென வேட்டு சப்தம், வேதனை ஒலி, தமிழ் வாழ்க என்று போர் முரசம். அத்தனை பேரையும் சிறைச்சாலைக்கு வாருங்கள் என்று வரவேற்றது அதிகார திமிர். அனைவரும் சிறையேறினர். அடக்குமுறை தர்பார் துவண்டது. இந்தி வெறியர்களின் அராஜக இழிச்செயல்காரர்கள் இனி பலிக்காத நம் முயற்சி என மிரண்டனர். கட்டாய இந்தி கடையை கட்டினாள். தமிழர் படை வென்றது. வீரர் உலா பாடினர். வீழ்ந்தான் கள்ளி கட்டாய வீழ்ந்தாள் கள்ளி கட்டாய இந்தி, கழுதை தேய்ந்து கட்டெரும்பாயிற்று, வென்றது மொழிப்போர். கமலாவும் கந்தனும் தமிழ் காத்த தடந்தோள்களிலே வெற்றி மாலை சூடி வீட்டுக்கு திரும்பினர். வீண் வேலையில் ஈடுபட்டாய், இனி வேலை கிடையாது உனக்கென்று ஆபீஸ் உத்தரவு அவனுக்கு முன்னே வீட்டுக்கு வந்திருந்தது. தாயாரோ புகையும் எரிமலையாக மாறியிருந்தார். அம்மா, உனக்கு ஒரு கேடென்றால் துள்ளி எழ மாட்டேனா? நான் அதுபோலத்தானே தாயே, தமிழ் மொழியை படித்தவரை எதிர்த்தேன், இது குற்றமா அம்மா என்று அழுதான் கந்தன். மகனை விட மருமகள் மீதுதான் அதிக ஆத்திரம் அந்த மாதாவுக்கு. வேலையற்ற நிலை, வேலை கிடைக்காத சூழ்நிலை, வேதனையான வாழ்வு. வேலையில்லாத கந்தன் இயக்க வேலையிலேயே முழு நேரமும் ஈடுபட்டான். அந்த ஊர் செயலாளர் அவன்தான். கந்தனை தெரியாதார் யாரும் இல்லை. அவன் புகழ் வளர்ந்தது. ஊரிலே இயக்க சார்பில் ஒரு பொதுக்கூட்டம். எல்லா ஏற்பாடுகளும் செய்து விட்டான். சொற்பொழிவாளருக்கு வழி செலவுக்கு இருபது ரூபாய் அனுப்பியாக வேண்டும். பணம் வசூலாகவில்லை. கூட்டம் நின்றுவிடக்கூடாதே என்று துடித்தான். வீட்டிலே நிம்மதியின்றி அலைந்தான். சிறைசாலையிலே கமலுக்கு கமலாவுக்கு சரியான உணவும் பாதுகாப்புமின்றி உடல்நலம் கெட்டது. அது ஏழ்மையின் காரணமாக தொடர்ந்தது. டாக்டர் எழுதி கொடுத்த மருந்து சீட்டை வாங்கி தர பணமில்லை. வீட்டில் இருந்த வெள்ளி சாமான்களை விற்று தின்றாகிவிட்டது. சந்தன கிண்ணம் ஒன்றுதான் பாக்கி வெள்ளியிலே. அதை விற்றாவது மருந்து வாங்கி கொடேன் என்றாள் தாயார். அவனுக்கு அதை விற்க மனம் வரவில்லை. மனைவியின் தோழி அளித்தது அந்த சந்தன கிண்ணம். ஆகவே மறுத்து விட்டான். இப்போது சொற்பொழிவாளருக்கு அனுப்ப பணம் வேண்டும். இல்லை என்றதும் அவன் விழிகள் அந்த கிண்ணத்தை தேடின. நோயிற்றிருந்த கமலா தூங்கிக் கொண்டிருந்தாள். கைகள் நடுங்க கந்தன் அந்த சந்தன கிண்ணத்தை எடுத்தான். அடகு வைத்து பெற்று பணத்தை சொற்பொழிவாளருக்கு அனுப்பினான். கூட்டம் குறிப்பிட்டபடி ஏற்பாடாகியது. புகைவண்டி நிலையத்திற்கு கந்தன் புறப்பட்டான் சொற்பொழிவாளரை வரவேற்க. அப்போது அவன் தாய் கமலா திட்டிக் கொண்டிருந்தாள். சந்தன கிண்ணத்தை கமலா தொலைத்து விட்டது என்பதுதான் தாயின் குற்றச்சாட்டு. காய்ச்சலோடு கஷ்டப்பட்டிருக்கும் கமலா எதுவும் பேசாமல் அழுது கொண்டிருந்தாள். தன் அருமை விஜயா காணாமல் போய்விட்டதை நினைத்து கண்ணீர் உகுத்தாள். தன் கண்களை துடைத்துக் கொண்டு கந்தன் புகைவண்டி நிலையத்துக்கு ஓடினான். புகைவண்டி வந்தது. ஆனால் கூட்டத்திற்கு வரவேண்டிய சொற்பொழிவாளர் வரவில்லை. அசையாமல் அப்படியே நின்று கந்தன் விம்மி விம்மி அழுது விட்டான். அப்போது அவனை தவிர வேறு எதுவும் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. தன்னுடைய வீட்டு காரியத்துக்கு ஒருவர் வருவதாயிருந்து வராமல் போனாலும் பரவாயில்லை, பொது காரியம், மக்களிடம் வசூல் செய்து பொதுமக்களை எப்படி ஏமாற்றுவது என ஏங்கினான். வசூல் செய்தாகிவிட்டது, எப்படி ஏமாற்றுவதென ஏங்கினான். மேடைக்கு வந்து மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். மக்கள் முணுமுணுத்தபடியே கலைந்தனர். வீட்டுக்கு வந்தான். கமலாவுக்கு காய்ச்சல் அதிகமாகிவிட்டது. கண்ணிலே ஒளி குறைந்து விட்டது. தாயார் பக்கத்திலே அழுது கொண்டிருந்தாள். கந்தன் ஓடி வந்து கமலா கமலா என்று சன்னமாக அலறினான். அவள் மெல்ல வாய் திறந்தாள். அத்தான், அந்த சத்தனக்கின் சந்தன கிண்ணம் என்று இதழ் அசைத்தாள். கமலா, அதை நான் தான் திருடி அடகு வைத்திருக்கிறேன். பணம் வந்தது மீட்டு விடலாம் என்று கூறினான். அவனது பேச்சினிடையே கமலா மூடினாள் கண்ணை. பிறகு திறக்கவே இல்லை. கந்தன் அழுதான், அழுது கொண்டே இருந்தான். இப்போது கந்தன் ஏழை அல்ல, பணக்காரனாக இல்லாவிட்டாலும் பணவசதி இருக்கிறது. இருபது ரூபாய்க்கு அடகு வைத்த சந்தன கிண்ணத்தை வட்டியோடு முப்பது ரூபாய் கொடுத்தால் மீட்டு விடலாம். ஆனால் அதை மீட்டு யாரிடம் கொடுப்பது? கமலாவா இருக்கிறாள், அவளிடம் கொடுக்க. அவளைத்தான் இந்திய வீரர்களின் சிறைச்சாலை கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலைக்கு பின்பும் விடாமல் கொன்று விட்டதே. அந்த சந்தன கிண்ணத்தை மீட்டுவிட தயாராக இருக்கிறான். எப்போது திராவிட நாடு கிடைத்ததும் அந்த விடுதலை போரின் வெற்றி விழாவிலே வீரர்களுக்கு சந்தனம் வழங்க சந்தர்ப்பம் வருமே அப்போது என்று இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய நிகழ்வுகளை குறித்து பல்வேறு குடும்பங்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதிலே அது ஒரு குடும்பத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சியை நமக்கு பதிவு செய்திருக்கிறார் கலைஞர். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று உரக்கச் சொல்லுவோம். நீண்ட புகழோடு கலைஞரின் புகழ் ஓங்குக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் இந்த பதிவை. நாளை மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிற வரையிலே உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்புடன் வரப்பு வைதாராமூர்த்தி. நன்றி, வணக்கம்.